என் அன்பார்ந்தவர்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய பால்ய சிநேகிதன் முரளியை பார்த்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்தோம். ஒரே தட்டில் சாப்பிட்டோன்ற அளவுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்லாம். அப்படியே பேசிட்டே இருக்கும்பொழுது அவர்கிட்ட ஒரு மாற்றத்தை நான் பார்த்தேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து தங்கியிருந்தார். அவர் இங்கே தஞ்சாவூரில் இருக்கார். இங்கே வந்திருக்கும் பொழுது 2 நாள் எங்கள் வீட்டில் வந்து தங்கினார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பழைய விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அவருடைய 30s 40s 50s எல்லாம் கூட நான் அவரோட பழகியிருக்கேன். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை பார்த்தோம். அப்போல்லாம் அவர் தன்னுடைய ஹெல்த்தை பற்றி அதிகமாக அவர் கேர் எடுக்க மாட்டார். அந்த ஆரோக்கிய ஐடியாஸ் இருக்கு பாருங்கள், வாக்கிங் போகிறது, ஜாகிங் போகிறது, மிதமாக சாப்பிட்றது, அதெல்லாம் அவர் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டார். இப்போ எங்களோட தங்கியிருக்கும் பொழுது ரெகுலராக அவர் வாக்கிங் போகிறத பார்த்தோம் நாங்கள். அவர் சாப்பாடுல நிறைய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டார். நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன முரளி முன்னெல்லாம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பியே, இப்போ எப்படி இவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கே? அது இல்லை ஸ்ரீதர், வயசான உடனே நமக்கு வந்து நம்ம எப்படி இருக்க போகிறோம்னு நமக்கு தெரியாது, யாரோட இருக்க போகிறோம்னு நமக்கு தெரியாது. நம்ம எதை கண்ட்ரோல் பண்ணுறோமோ பண்ணலையோ, எதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா நம்ம ஹெல்த்தை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். என்னைக்கு நமக்கு கடைசி நாள்னு யாருக்குமே தெரியாது. என்னைக்கு முதல் நாளும் தெரியாது, என்னைக்கு கடைசி நாளும் தெரியாது. இந்த ரெண்டு அன்சர்டனிட்டிஸுக்குள்ளே தான் நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு வரோம். எங்கள் அப்பா 98 வயசு இருந்தார் ஸ்ரீதர். கடைசி நாள் வரையில் அவர் தன்னுடைய வேலையை அவரே பண்ணிட்டு இருந்தார். கடைசியில் ஒரு 15-20 நாள் தான் அவர் சீக்காக இருந்தார். ஆனால் இன்றைக்கி நம்ம பல இடங்களில் பார்க்குறோம், படுத்த படுக்கை ஆயிடுறாங்க, மாதக்கணக்கில் படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. சரியான மெடிக்கல் செக்கப்லாம் பண்ணாததுனால ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டலில் மாதக்கணக்கில் வார கணக்கில் இருக்காங்க. எக்கச்சக்கமாக செலவு ஆகுது அவங்களுக்கெல்லாம். நமக்கு கையில் பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, சக்தி இருக்கும்பொழுது எல்லாம் நம்மளை பார்த்துப்பாங்க. ஆனால் நமக்கு பணம் இல்லை, சக்தி இல்லை, அதிகாரம் இல்லை அப்படின்னா எல்லாருமே நம்மளை பார்த்துப்பாங்களான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. நம்ம குழந்தைகளை வளர்க்கும் பொழுது முதல்ல 10 ஆண்டுகள் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நாம் தானே வளர்த்தோம். அதுக்கு என்ன காரணமாக இருந்தது? ஒரு பாசம், பந்தம், ஒரு ஓனர்ஷிப் இருந்தது. ஆனால் நம்ம கடைசி 10 ஆண்டுகளில் அந்த பாசம், பந்தம், ஓனர்ஷிப் நம்ம பேரில் மற்றவங்க காமிப்பாங்களான்னு நான் ஒரு நாள் யோசனை பண்ணேன்.
ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஜுரம் வருது, இல்லை ஒரு டைஃபாய்டு வருது, ஒரு நிமோனியா வருது, இல்லை ஏதோ கையே உடச்சிக்கிறோம், ஒரு மாதத்தில் எல்லாம் சரியாயிட போகுதுன்னா அதெல்லாம் பண்ணிப்பாங்க, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஆனால் மாதக்கணக்கில் சிக்காக இருந்து என்ன பண்ண முடியும், என்ன செய்கிறது உங்களுக்கு தெரியலையே என்ற ஒரு நிர்பந்தத்துக்கு நம்ம அவங்கள வைக்கக்கூடாதுன்னு இதெல்லாம் நான் யோசனை பண்ணேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய மாஸ்டர் செக்கப் நான் ரெகுலர் பண்ண ஆரம்பித்தேன். எவ்ரி 6 மந்த்ஸ் நான் மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறேன். என் பிளட் லெவல், பிளட்டினுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது, ஃபாஸ்டிங் சுகரு, அப்புறம் அதுக்கப்புறம் இருக்க நார்மல் சுகர் லெவல் எப்படி இருக்குது, பிபி எப்படி இருக்குது, கொலஸ்ட்ரால் எப்படி இருக்குது, லிவர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, ஹீமோக்ளோபின் எப்படி இருக்குது, இதெல்லாம் நான் மானிட்டர் பண்ணுறேன். எங்கெங்கெல்லாம் ஒரு ஃப்ரீ ஹெல்த் கேம்ப் நடத்தினாலும் நான் பிபியை செக் பண்ணிப்பேன், நான் மானிட்டர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக நம்ம விட்டுட்டோம்னா நம்மளை கேர்ஃபுல்லாக பின்னால் பார்த்துப்பாங்களா என்ற ஒரு கேள்வியை மனசில் வந்துச்சு. அன்னியிலிருந்து நான் இந்த மாதிரி ஆகிட்டேன். எனக்கு இன்னும் தோணுது, முரளி சொன்னதில் ஒரு உண்மை இருக்குன்னு தோணுது. இந்த பதிவு பார்க்குறவங்க சீனியர் சிட்டிசன்ஸ் யார் இருந்தாலும் ஹெல்த்தை நெக்லெக்ட் பண்ணாதீங்க. பிபியோ சுகரோ அதை வந்து நம்ம சிக்னஸுக்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. நம்ம சிக்னஸுக்கு நம்ம வயசு காரணமாக இருக்கலாம், ஏஜ் ரிலேட்டட் ப்ராப்ளம்லாம் வரலாம். ஆனால் நாம் ஒரு கேர்லெஸ்ஸாக ஒரு நெக்லிஜெண்ட்டாக இக்னோர் பண்ணி பின்னால் யாருக்கும் ஒருத்தருக்கு நம்ம பாரமாக இருக்கக்கூடாது. அதனால் இந்த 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 பதிவு பார்க்குறவங்க சீனியர் சிட்டிசன்ஸாக இருக்கீங்களோ, இல்லை மிட் 50s இருக்கீங்களோ, 60s இருக்கீங்களோ, take care of your health. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.